களத்தில் வந்த அதானி குடும்பம் கடுப்பில் அமைதியான rahulgandhi முதல் நாளே உதயநிதிக்கு வந்த வில்லங்கம். தமிழக அரசியல் களம் தொடர்ந்து சூடுபிடித்துக் கொண்டே வருகிறது. தேர்தல் சமயத்தில் மட்டுமே அரசியல் களம் பரபரப்பாக இருக்கும். ஆனால் தற்போது தேர்தல் முடிந்தும் தமிழக அரசியல் களம் பரபரப்பாக உள்ளது. ஒரு பக்கம் அதிமுக உட்கட்சி பூசல் வெடிக்க தொடங்கியுள்ளதாக செய்திகள், இன்னொரு பக்கம் துணை முதல்வராக உதயநிதி பதவியேற்பு என பரபரப்பாக காணப்படுகிறது. மக்கள் பிரச்சனைகள் ஆயிரம் இருந்தாலும் தன் குடும்பத்தின் வேலைகளை செவ்வனே செய்து வருகிறது கோபாலபுர அரசு. உதயநிதிக்கு மகுடம் சூட்டிவிட்டது, அடுத்து யாருக்கு இன்ப நிதியா என்ற கேள்விகள் எழத் தொடங்கிவிட்டது. இந்த நிலையில் துணை முதல்வராக பதவியேற்ற உதயநிதிக்கு கூட்டணி கட்சி தலைவரான rahulgandhi தற்போது வரை வாழ்த்து தெரிவிக்காதது அரசியலில் மேலும் பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. குறிப்பாக திமுக நடத்திய பவள விழாவில் mkstalin கூட்டணி பலமாக இருக்கிறது என கூறினார். ஆனால் கூட்டணிக்குள் புகைச்சல் இருக்கிறது என்பதை rahulgandhi வெளிப்படுத்திவிட்டார். கூட்டணி இல்லை என்றால் திமுகவால் வெல்ல முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. இதற்கிடையேதான் rahulgandhi உதயநிதிக்கு வாழ்த்து சொல்லவில்லை. பிரதமர் மோடி விமானி இல்லாமல் கூட போவார், ஆனால் அதானி இல்லாமல் போக மாட்டார். திமுக தமிழ்நாட்டின் நன்மைக்காக வேலை செய்கிறது, ஆனால் பிரதமர் மோடியோ அதானியின் வளர்ச்சிக்காக இரவு பகலாக வேலை செய்கிறார் என்று சொன்னது வேறு யாரும் இல்லை, udhayanithi ஸ்டாலின் தான். இப்படி பாஜக அரசு அதானிக்கு வாரி வழங்குவதாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை திமுகவினர் தொடர்ந்து சொல்லி வந்துள்ளனர். இப்படிப்பட்ட சூழலில் ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் தனி விமானத்தில் சென்னை வந்த கௌதம் அதானி முதல்வர் ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசனை நேரடியாக சந்தித்திருப்பதாக தகவல்கள் வெளியானது. அதானியுடன் திமுக நெருக்கம் காட்டியது ஏன் என்ற கேள்வியும் எழுந்தது. மேலும் கௌதம் அதானி சபரீசன் சந்திப்பின் பின்னணியில் சில முக்கிய டீலிங்குகள் முடிந்திருக்கலாம் என்ற தகவலும் பரவியது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு தொடக்கத்தில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் நாற்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு அதானி குழுமம் தமிழக அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டது. முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தான அந்த ஒப்பந்தம் குறித்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் பெரிய பெரிய அம்பானி அதானிக்குத்தான் மத்திய அரசு எல்லாம் செய்வதாக குற்றம் சாட்டிவிட்டு தற்போது அதானியுடன் சேர்ந்து திமுக அரசு டேட்டா சென்டர் ஆரம்பிப்பது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் கௌதம் அதானியின் மகன் உதயநிதிக்கு அண்ணா என கூறி வாழ்த்து தெரிவித்துள்ள இந்த சம்பவம் திமுக கூட்டணி கட்சியினர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதானியை எதிர்த்து rahulgandhi அரசியல் செய்து வருகிறார். அது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடியை விமர்சனம் செய்ய வேண்டும் என்றால் அதானி அம்பானியை இழுத்து வருகிறார். இந்நிலையில் congress கூட்டணியில் இருக்கும் திமுக அதானிக்கு ஆதரவாக செயல்படுவது rahulgandhiக்கு பிடிக்கவில்லை. இதன் காரணமாகவே உதயநிதிக்கு வாழ்த்து சொல்லவில்லை என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. மேலும் திமுகவும் அதனுடைய பாதையை சற்று மாற்றி இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.